Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகை அம்மணி அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நான் அவர் கூட முதல் படமாக பண்ணது தான் ஆனந்த்ராஜ். அந்த படத்தில் அவர் கூட நடிச்சிருக்கிறேன். அவர் கூட நடிக்கும்போது சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும், விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சில விஷயங்கள் தப்பாக பண்ணும்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இதை இப்படி பண்ணுங்க, சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதெல்லாம் பண்ணுவார். அவர் கூட அந்த ஒரு படம் தான் என்னால் நடிக்க முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. நான் தெலுங்கில் அந்த டயத்தில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அந்த டயத்தில் அவர் கூட நிறைய பட வாய்ப்புகள்லாம் எனக்கு நிறைய வந்தது. அதெல்லாம் நான் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் கூட நடிக்கிற அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு படம் நடிச்சங்கிறத விட எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அப்படி ஒரு சூப்பர் ஹிட்டு கொடுத்த படம் ஆனந்த் ராஜ், மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக இருந்தது. அவர் கூட நடிக்கும் போது சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா மனிதாபிமானமாக இருப்பார். எல்லாருக்கிட்டையுமே ஒரு விஷயம் பழகும் போதும் அந்த ஒரு சுட்டித்தனமான இது இருக்கும். சில விஷயங்களை புது நடிகர்கள் இப்படி சில விஷயங்கள் பண்ணும்போது நிறைய பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு சில விஷயத்தை வந்து மோட்டிவேஷனாக பண்ணுவார். அப்படி ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவர் கூட பயணிக்கும் போது சில டயத்தில் நிறைய டைம் பார்த்துருக்குறேன். நிறைய விஷயம் மற்ற விஷயம் ஏகப்பட்ட டயத்தில் அவரை சந்திச்சிருக்கிறேன். அப்படி ஒரு மனிதனை பார்க்க முடியாது. அதுக்கடுத்த இண்டஸ்ட்ரியில் அவர் சாப்பாடு விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த ஷூட்டிங் இருந்தாலும் சரி, இந்த ஷூட்டிங் இருந்தாலும் சரி, பக்கத்தில் யார் வந்திருந்தாலும் சாப்பாடு போட்டு தான் அதை அழகு பார்ப்பார். அது அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கவனிப்பார். சாப்பாடு, நான்வெஜ் எல்லாமே இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவர் இருக்கும் காலகட்டத்தில் அந்த மாதிரி விஷயத்தை இன்னும் நிறைய சொல்லியிருந்தால் நம்ம ரசிகர்களுக்கும் நிறைய மக்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார் என்று நடிகை அனுமணி அவர்கள் அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.